ஆ. ஏய், என்ன பூனை பூரி போடும் போல இருக்குது.
இப்படி அடிக்கும், டக்குன்னு வருமா?
ஆ ஆ ஆ ஆ ஆ இன்னொன்னு நான் ஆட்டுக்குட்டி எப்படி கொட்டாடு குட்டி குட்டி அப்படி.
இப்படி அடிக்கும். அப்படி இருந்தாலும் இன்னும் என்ன? ஆட்டுக்குட்டி குட்டி பொட்டை குட்டி பால் குடிக்கிற குட்டி.
இது என்ன லாஸ்ட்ல?
சளிடா.
ஓ, இரும்புலுக்கு மாத்திரை ஊத்துறது.
பிறந்த குட்டிக்கெல்லாம் சளி பிடிக்கும்.
அதே கொஞ்சம் பெரிய இருக்குது பாரு, கெண்டி.
கலத்தன்ற குட்டி
ஆஹா. ஓ ஓ, இதுக்கு இரும்புல் வந்துட்டுக்குது. சரி, அது வந்து திரும்பி கிசி ஆடு திரும்பி கிசின்னு வச்சுக்க, அது எப்படி கத்துறது?
பெரிய ஆடு.
ஆ, பெருசு பெருசு. ஓ, ஓய், ஓய். சரி, அந்த ஆடுக்குது பாரு, அது மெரிக்கிறதுக்கு அது எப்படி கத்துறது?
ம், அது நீ தான் கத்தணும்.
ஆஹா.
வா.
சரி, வேற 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 நாய்.
என்ன என்ன நாய்?
டாபர் நாய்.
பப்பி நாய்.
ஆ, பொப்பி நாய். நாய் பிறந்துட்டு போலீஸ் நாய்.
போலீஸ் நாய். ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ போலீஸ் நாய்.
இது ஒரிஜினல் நாய். வேற.
வீதியில நாட்டு நாய்.
ஆஹா, நாட்டு நாய்.
எலும்பு துண்டுக்கு.
ஆஹா, அது அலையும் போது எப்படி? ஏய், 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 ரெண்டு எலும்பு போடுங்க, எலும்பு போடுங்க, எலும்பு போடுங்க.
இப்படி நாயில் பல வகை நாய்.
ஆ ஆஹா.
வெறி நாய் ஓட ஓட பிடிக்கும்.
ஓ, வெறி நாய்.
மாடு நாட்டு மாடு.
ஆஹா. நாட்டு மாடு எப்படி?
மா மா சிம்மாடு.
ஆஹா. புடிச்சு கட்டுங்க, புடிச்சு கட்டுங்க, ரெண்டு நல்லா ஊத்த கட்டுங்க. ஊரா வந்தாலும் பள்ளிக்கு மேய்க்குது.
கண்ணுக்குட்டி.
ஆ சரி, காளை மாடு.
எருமை.
ஆ, எருமை எருமை. என்ன மோட்டர் பைக் ஆட்டம் இருக்குது? ஆ ஆ கழுதை, பொட்டை கழுதை.
எருமை. கழுதை. ஆ ஆ ஆ ஆ.
ஆ ஆ
நீ என்ன கத்துற? அது வேற கத்துவாங்க.
அப்படி அப்படி கழுதை கழுதை கழுதை.
கழுதை ஒருத்தர் கத்தும்.
ஆ, உதைக்கல. ஆ ஆ
எப்படி தெரியுமா கழுதை கத்தும்? ஆ ஆ ஆ ஆ.
இப்பத்தியா என்ன கழுதை உதைக்குது?
கழுதை எதுக்கு கத்துது?
எதுக்கு?
நீ என்ன அதுக்கு பின்னால நின்னுக்கிற?
ஓய்,
பின்னாடி போனா வந்து தான் தெரியும்.
ஓ, கழுதை பின்னாடி தான் உதைக்கும்.
ஆமா.
வேற எப்படி? வேற என்ன?
வேற என்ன? கோழி, பொட்டக்கோழி, முட்டைக்கு.
ஆ, பொட்டுக்கோழி பொட்டுக்குதி. ஆ, பொட்டு குஞ்சு, பொட்டு குஞ்சு. அவித்தி கொதிக்கிறதா?
Buck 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 buck.
பாருப்பா,
பொழுது வெடிஞ்சிருச்சு, எல்லாம் எழுந்து போங்க. ஆ ஆ வேற இன்னொரு ஆ சரி.
சளி பிடிச்சிக்கிச்சு. அப்படி இருந்தாலும் ஏய் போதும்பா.
ஆ ஓய் சரி.
அப்படி இருந்தாலும் நடந்ததை தள்ளணும், நடக்க போறத சொல்லணும்.